Chandrasekhara Isha Sundareshwara Gaurisha Chanjadadara Chandrasekhara Isha.
ஒரு வேப்ப மரம், அதில் ஒரு புழு இருந்துச்சு. அங்கே இருக்கிற வேப்பம் இலையை சாப்பிட்டு வேப்பம் பழத்தை சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டு நல்லா சுகமாக இருந்துச்சு. பக்கத்தில் விவசாயி ஒரு கரும்பு போட்டிருந்தார். கரும்பு வளர்ந்துச்சு. அப்படியே காத்தடிச்சு போய் கரும்புல விழுந்துருச்சு. இந்த புழு என்ன பண்ணுச்சு, வழக்கம் போல் அந்த சாப்பிட்றதா நினச்சி கரும்பை சாப்பிட்டுச்சு. கரும்பு சாப்பிட்ற புழு நினச்சி தான் என்ன இருந்தாலும் வேப்பம்பழம் மாதிரி இனிப்பா இல்லைன்னு நினச்சிதான். அப்போ அந்த புழு யாரு? நாம தானுங்க. அந்த அதாவது கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டு கரும்பை சாப்பிடியான்னு சொன்னால் எனக்கு அதெல்லாம் வேணாம், நான் இங்கே கண்ணில் காதில் மூக்குல வாயில், இதுதான் வேப்ப மரம். இந்த புலன் வழியான இன்பத்தை பெற்று பெற்று மயங்கின உயிருக்கு புலன்களை விட்டுட்டு கண்ணை மூடி இன்பத்தை துயின்னு சொன்னா ஐயோ எனக்கு அது மாதிரி இது இல்லையே. அந்த வாசனா வந்து தாக்குதான். நோக்கிற்றை நோக்கு நிற்கும் ஆதலால், ஏற்கனவே பழகிய வாசனை இங்க விடமாட்டேங்குது. எங்க என்னதான் இருந்தாலும் எனக்கு என் இடத்துல படுத்தா தாங்க தூக்கம் வரும். எங்க இருக்கு? ஏன் அது என் இடம், அதுல படுத்தா தான். இப்படி ஒன்னொன்னையும் பழகி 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 என்ன பண்ணிருக்கிறோம், பழக்கத்தை விட்டுடக்கூடாது. எதை பழகணுமோ அதை பழகலை, சிவத்தோடு பழகிறதை விட்டு போட்டு அசத்தோடு பழகி பழகி அசத்தை விடமாட்டேன்னு பிடிச்சு நிற்கிறோம், சிவத்தை விட்டுட்டு நிற்கிறோம். அப்ப என்ன பண்ணணும்? வாங்க பழகி பார்க்கலாம். எங்க சிவத்தோடு. அப்படி நீங்க வேற யாரும் நினைச்சுட்டா வம்பு வந்துருங்க. சிவத்தோடு பழகி பார்க்க. அப்ப என்ன பண்ண, கண்ணை மூடித்தா உட்கார்ந்துதான் பார்ப்போமே. ஒரு 5 நிமிஷம் அப்படி கண்ணை மூடுவோம். அடுத்தது 7 நிமிஷம், அப்படி 10 நிமிஷம், அப்படியே அட கண்ணை மூடி உட்கார்ந்தா ஒண்ணுமே வரமாட்டேங்குது. வரவே வேண்டாம் விடுங்க, கண்ணை மூடி உட்கார்ந்துருப்போம் முதல்ல. அப்படி முதல்ல பழகுங்க, உட்கார்ந்து பழகுங்க முதல்ல. ஏன்னா நம்முடைய அறிவு வெளியே போய் போய் பழகிடுச்சுங்க. இன்னைக்கெல்லாம் செல்போன் இல்லை செத்து போயிடுவோம் நம்ம. ஐயோ போன் இல்லைன்னா என்னத்துக்காக உசிரே போயிடுச்சுங்களே அப்படின்னு ஆகி போச்சு. ஏன்னா நம்மளையும் அதை பிரிக்க முடியாம கிடக்கிறோம் இல்லைங்களா? தூக்கி போடு, ஏதாவது ரிப்பேர் சனியை முடிஞ்சு போ, ஒரு தூக்கி போட்டு கம்முன்னு உட்கார்.
அப்படியே அஞ்சு எழுத்தை சொல்லி அப்படி சுவைத்து பாருங்க. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு இன்பம் இருப்பது புலப்படும். அறிவை வெளியே போய் போய் பழகிடுச்சு. இந்த கண்ணு வானம் வரைக்கும் போகுது, காது எட்டுன தூரம் வரைக்கும் போகுது, பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பேசுறான் வரைக்கும் கேட்குது இல்லைங்களா? பக்கத்துல ஏதோ சிறப்பான சாப்பாடு போல இருக்குதே, மூக்க தொலைக்குதே அப்படின்னு மூக்கு அங்க வரைக்கும் போகுது. எதுக்குயா வம்பு, சிவ சிவா சிவ. அப்படி அகநோக்குல திருப்பணுங்க. இதை விட, அதாவது கருவி வழியா பெறுகிற இன்பத்தை விட அறிவு அறிவால் பெறுகிற இன்பம் மேலானது. அதுதான் உயர்ந்தது, அழுக்கில்லாதது, ஆனந்தமானது, கேடு இல்லாதது. ஆனா நமக்கு அதுக்கு பயிற்சியே இல்லையே. அப்படின்னு இருக்குதுன்னு அது இருக்கட்டும், வேண்டாம் வேண்டாம் இப்போ வேண்டாம், இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு விலகி விலகி போறோம் இல்லையா? அதை ஏன் அந்த இன்பத்தை நுகர்ந்துட்டோம்னா பொறி வழி இன்பம் இன்பமாவே தெரியாது. ஆனா நம்ம வேப்ப புழு போல இருக்கிறோம். அதனாலதான் சொன்னாரு, அதுக்குத்தான்ப்பா நான் சொல்றேன், குருநாதர் சொன்ன மந்திரத்தை அழுத்தி சொல்லு, நெஞ்செழுத்தி சொல்லு.